வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீட் முறைகேடு குறித்து விவாதிக்க கோரி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளி. மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைப்பு. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் கடும் அமளி. மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வருத்தம். எந்தவொரு விவாதத்திற்கும் மத்திய அரசு தயாராக உள்ளது. எதிர்க்கட்சிகளின் அமளி குறித்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். தில்லியில் கொட்டி தீர்த்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நிலைமைகளை சீர் செய்வது குறித்து அதிகாரிகளுடன் தில்லி துணைநிலை ஆளுநர் ஆலோசனை. நீட் தேர்வு விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒப்புதல் அளிக்க மத்திய அரசை வலியுறுத்தி ஒருமனதாக தீர்மானம். பேரவையில் எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. சென்னை மற்றும் திருச்சியில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கான சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை சட்டப்பேரவையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தல். அதிபர் ஜோ பைடன், முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இடையே நேருக்கு நேர் விவாதம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் நீட் முறைகேடு குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் அலுவல்களை ஒத்திவைத்துவிட்டு நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தினர். ஆனால் இதனை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா நிராகரித்தார். ஆக்கப்பூர்வ விவாதம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்ததை தொடர்ந்து சபாநாயகருக்கு கண்டனம் தெரிவித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். அவையில் தொடர்ந்து அமளி நீடித்ததால் மக்களவை திங்கட்கிழமை காலை பதினோரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
இதே பிரச்சினை மாநிலங்களவையிலும் எதிரொலித்தது. நீட் தேர்வு முறைகேடு குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் முதலில் நண்பகல் பனிரண்டு மணி வரையும் பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையும் இருமுறை ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகல் மீண்டும் அவை கூடி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்றது. உறுப்பினர்கள் உரையாற்றுவதற்கு முன்பு கருத்து தெரிவித்த குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெக்தீப் தன்கர், நாடாளுமன்ற வரலாற்றில் இன்று நிகழ்ந்த சம்பவம் கரை படிந்த நாள் என குறிப்பிட்டார். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடும் அமளி நிகழ்ந்ததாகவும் இது தமக்கு வேதனையையும் அதிர்ச்சியையும் தந்துள்ளதாக ஜக்தீப் தன்கர் தெரிவித்தார். மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ பதிவில், நீட் தேர்வு வினாத்தாள் வெளியான விவகாரம் குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்த மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
The students studied for years. It's their dream, their aspiration to enter the medical field, and that dream and aspiration has been destroyed and ridiculed. And that is why yesterday in the opposition meeting, I personally raised this issue and I said, look, to send a message to the students that we care for them, we believe in them, they are the future, we need to spend one day discussing NEET. And there was a unanimous agreement among all opposition parties that yes, a discussion on NEET, a one-day discussion on NEET is required and should be done.
மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நீட் விவகாரம் குறித்து விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். நாட்டின் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு மத்திய அரசு நிச்சயம் மதிப்பு அளிக்கும் என்றும் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிகழ்ந்த அமளி குறித்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, விவாதம் நடத்த மத்திய அரசு தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
தலைநகர் தில்லியின் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகள் அனைத்தும் மழைநீரால் சூழப்பட்டுள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் இரண்டாவது நாளாக இன்றும் கனமழை பெய்து வருகிறது. வசந்த் விஹார் பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த இடத்தில் மழைநீரில் சிக்கிக் கொண்ட தொழிலாளர்களை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே வெள்ள பாதிப்பு குறித்தும் நிலைமையை சீர் செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்க தில்லி யூனியன் பிரதேச அரசு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா தலைமையில் கூடிய இந்த கூட்டத்தில் தில்லி மாநகரின் அனைத்து துறை உயர் அதிகாரிகளும் காவல்துறை மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். போர்க்கால அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு தில்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா உத்தரவிட்டுள்ளார். தில்லி விமான நிலையத்தின் ஒன்றாம் முனையத்தின் மேற்கூரை சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து அந்த முனையத்தின் விமானங்களின் புறப்பாடு பிற்பகல் இரண்டு மணி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தில்லியில் விடிய விடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக அங்குள்ள சர்வதேச இந்திரா காந்தி விமான நிலையத்தின் ஒன்றாம் முனையத்தின் மேற்கூரை திடீரென சரிந்து விழுந்தது. இடிபாடுகளில் எட்டு பேர் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவர்களை துரிதமாக மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இப்பணிகளில் தீயணைப்பு வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அப்போது ஒரு பயணி உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. நான்கு பேர் காயமடைந்தனர். இதையடுத்து ஒன்றாம் முனையத்தில் விமானங்களின் புறப்பாடு பிற்பகல் இரண்டு மணி வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் விமானத்தின் வருகை வழக்கம் போல் மேற்கொள்ளப்படுகிறது. சம்பவ இடத்தில் ஆய்வு செய்த மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்தார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பதினோராவது அத்தியாயம் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒலிபரப்பாகிறது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நூற்று பதினோராவது அத்தியாயம் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் முதல் அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது.
ஆகாஷ்வாணியில் பிராந்திய மொழிகளின் ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக ஹிந்தி ஒலிபரப்பை கேட்கலாம். நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஹேமந்த் சோரன் தற்போது ராஞ்சியில் உள்ள பிர்சா முண்டா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை இன்று விசாரித்த ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
என்ன பாரதி சொல்ற?
மதுரமிக்க ஹரி நமக்கு மதுவென கதீத்தலால்.
சொந்த சிறகால் ஊந்தும் போது எந்த வானமும் உயரமல்ல.
நம்மை பிடித்த பிசாசுகள் போயின, நன்மை கண்டோம் என்று கும்மியடி.
எந்த ஆணாக இருந்தாலும் அவனை நேருக்கு நேரே பார், உன் கணவனை மட்டும் கடைக்கண்ணால் பார்.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஜெயில்டா.
மகாகவி பாரதி ஞாயிறு தோறும் இரவு ஒன்பது முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
உலகத்தில் பல பகுதிகளில் வாழும் தமிழர்கள் எப்படி இன்னும் தமிழை, தமிழ் சார்ந்த செயல்பாடுகளை, மொழிக்காக அவர்கள் செய்யும் முன்னெடுப்புகளை பறைசாற்றும் நிகழ்ச்சியே தமிழ் பாலம். ஞாயிறு தோறும் நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள் உங்கள் டிடி தமிழில் தமிழ் பாலம்.
சனிக்கிழமை தோறும் காலை ஒன்பது ஐந்துக்கு உங்கள் டிடி தமிழில் விளையாட்டு களம். விளையாட்டுத் துறையில் சாதித்த பல்வேறு வீரர் வீராங்கனைகளுடன் ஒரு சந்திப்பு.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு அளிக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சட்டமன்றத்தில் கொண்டு வந்த அரசின் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இளங்கலை மருத்துவ படிப்புக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்குவதிலிருந்து விலக்கு கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த அரசினர் தீர்மானம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று ஒருமனதாக நிறைவேறியது. கேள்வி நேரம் முடிந்ததும் தீர்மானத்தை கொண்டு வந்து பேசிய முதலமைச்சர், நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரும் தமிழகத்தின் குரல் இப்போது தேசிய அளவில் எதிரொலிப்பதாக குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்து பதினேழில் கட்டாயமாக்கப்பட்ட நீட் தேர்வு காரணமாக அதற்கான தனியார் பயிற்சி மையங்களுக்கு பணம் செலவிட இயலாமல் ஏழை மற்றும் கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ கல்வி எட்டாக்கனியாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். இத்தேர்விலிருந்து விலக்கு கோரி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் மத்திய அரசின் ஒப்புதல் கிடைக்கப்பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அண்மையில் சில மையங்கள் வினாத்தாள் கசிவு, காலதாமதமாக வினாத்தாள் வழங்கப்பட்டதாக கூறி கருணை மதிப்பெண் வழங்கிய உச்சநீதிமன்றத்தால் அது ரத்து செய்யப்பட்டதால் மறுதேர்வு நடத்தியது போன்றவையை சுட்டிக்காட்டிய அவர், பள்ளிக் கல்வியின் முக்கியத்துவத்தை நீர்த்து போக செய்வதாக நீட் உள்ளது என்றும், பிளஸ் டூ மதிப்பெண்ணை அடிப்படையாக வைத்து மருத்துவ மாணவர் சேர்க்கை மேற்கொள்ள ஏதுவாக தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும்.
தீர்மானத்தை ஆதரித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன், நீட் தேர்வுக்கு பயிற்சி வழங்கும் தனியார் நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் இத்தேர்வு கட்டாயமாக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். மனிதநேய மக்கள் கட்சியின் எம் ஹெச் ஜவாஹிருல்லா, நீட் தேர்வு நடத்துகின்ற என் டி ஏ எனப்படும் தேசிய தேர்வு முகமை ஒரு சங்கமாக மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும், இது ஒரு முழுமையான அரசு அமைப்பு அல்ல என்றும் குறிப்பிட்டார். ஆனாலும் இந்த அமைப்புக்கு முப்பத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதோடு ஒரு கோடியே முப்பது லட்சம் மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பொறுப்பு அதற்கு வழங்கப்பட்டிருப்பது ஏற்கத்தக்கதல்ல என்றார். மதிமுக உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபத்தி ஏழு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றதும் அவர்களில் ஆறு பேர் ஹரியானாவின் ஒரே மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என்பதும் சந்தேகத்தை கிளப்பியதால் உச்சநீதிமன்றம் தமது எதிர்ப்பை பதிவு செய்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் டி ராமச்சந்திரன், கேரளாவும் தற்போது நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியிருப்பதாக கூறினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் நாகை மாலி, உரிய சட்ட திருத்தத்துடன் ஜல்லிக்கட்டிலிருந்து விலக்கு பெற்றது போல நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற வேண்டும் என்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர் முகமது ஷா நவாஸ், இந்தியா முழுவதும் நீட் தேர்வை ஏற்றுக்கொண்ட போது தமிழ்நாடு மட்டும் ஏன் எதிர்க்கிறது என்று இதற்கு முன்பு விமர்சிக்கப்பட்டதாகவும், ஆனால் இப்போது பல்வேறு மாநிலங்கள் தமிழகத்தின் கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்கின்றன என்றும் கூறினார். பாஜக சார்பில் பேசிய நயினார் நாகேந்திரன், ஒரு சில குளறுபடி நடந்ததால் நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்வது முறையல்ல என்றும், மருத்துவ கல்விக்கு நீட் தேர்வு அவசியம் என்றும் கூறினார். குளறுபடிகளை களைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் உறுதியளித்துள்ளதாகவும் கூறிய அவர், ஜே பி நட்டா மத்திய சுகாதார அமைச்சராகவும் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதலமைச்சராகவும் இருந்தபோது கிராமப்புற மாணவர்களுக்கு ஏழரை சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதாகவும் கூறி தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமது கட்சி உறுப்பினர்களுடன் வெளிநடப்பு செய்தார்.
பாமக சார்பில் பேசிய ஜி கே மணி, உயர்கல்விக்கு நுழைவுத் தேர்வை நடத்துவதை ரத்து செய்து இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக அமைந்தது என்றும், ஆனால் அதன் பிறகு மருத்துவத்திற்கு மட்டும் மத்திய அரசு நீட் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்ததாகவும் விமர்சித்தார். பிளஸ் டூ தேர்வை அரசே நடத்தும் போது மற்றும் ஒரு தகுதி தேர்வு எதற்கு என்று அவர் கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை பேசிய போது பாஜக ஆட்சிக் காலத்தில் நீட் தேர்வு கட்டாயமாக்கப்படுவதற்கு உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டதாக கூறினார். அதிமுக தொண்டர்கள் மீட்புக் குழு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன் சட்டப்படியாகவும் நீதிமன்ற நடவடிக்கை வாயிலாகவும் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்றும், தேசிய மருத்துவ கவுன்சில் சட்டத்தில் நீட் விலக்கு செய்ய அனுமதிப்பதற்கான திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பின்னர் தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒருமனதாக நிறைவேறியது. சட்டப்பேரவையில் இருந்து பாஜக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். நீட் தொடர்பான முதலமைச்சரின் தனி தீர்மானம் நிறைவேறியதும் பாஜக சார்பில் வானதி சீனிவாசன் ஒரு பிரச்சினை தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருப்பதாக குறிப்பிட்டார். அது தமது பரிசீலனையில் இருப்பதாகவும் இன்று முக்கிய துறைகளின் மானிய கோரிக்கை இருப்பதாகவும் கூறி அதனை இன்றே விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டப்பேரவைத் தலைவர் மு அப்பாவு நிராகரித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், தமிழ்நாட்டில் நான்காயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு மணல் போன்ற கனிம வள கொள்ளை நடைபெற்று இருப்பதாக அமலாக்க பிரிவு கூறியிருப்பதாகவும் இது பற்றி அவையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். கனிம வளங்கள் சுரண்டப்படுவதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாக கூறிய அவர், அமலாக்க பிரிவு கூறியிருப்பது பற்றிய விவரங்கள் தொடர்பாக வெள்ளை அறிக்கை தேவை என்றார்.
நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இது ஏதோ ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலர் ரிப்போர்ட் பண்ணாங்க, இல்ல அவங்களோட குற்றச்சாட்டு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இல்ல. அறிவியல் ரீதியாக இதை ஆராய்ந்து தமிழகத்தில் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு தமிழக மக்களுடைய வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மாநிலத்தினுடைய டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும், தமிழக அரசு இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நேற்று மாலை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். ஆனால் இன்று அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். இதை பற்றி ஏன் விவாதிக்க மறுக்கிறார்கள்? இது பற்றி ஏன் தமிழக அரசு விளக்கம் கொடுக்க மறுக்கிறது?
பாஜக உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், நீட் தேர்வு விவகாரத்தில் ஓரிரு இடங்களில் தவறு நிகழ்ந்திருப்பதற்காக அதனை மொத்தமாக தடை செய்ய கோருவது பொருத்தமற்றது என்றார்.
இந்த முறைகேடுகளை மத்திய அமைச்சர் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் இந்த நீட் தேர்வு மீண்டும் வேண்டும் வேண்டாம் என்று தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். வேண்டும்னு சொல்லி அவர்கள் கொண்ட தீர்மானத்தை எதிர்த்து நாங்கள் வெளிநடப்பு செய்வோம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர்களின் கேள்விக்கு அமைச்சர்கள் பதிலளித்துள்ளனர். வீராணம் ஏரியில் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் கன அடி மண் தூர்வாரப்பட வேண்டும் என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது எழுப்பப்பட்ட வினாவிற்கு வீராணம் ஏரி தூர்வாரும் பணிக்கு இருநூற்று எழுபது கோடி ரூபாய் செலவாகும் என்றும் அரசின் நிதிநிலைக்கேற்ப வீராணம் ஏரி தூர்வாரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காட்டுமன்னார் கோவில் அருகே உள்ள திருமுட்டம் பாசன பகுதியை மீண்டும் காவிரி டெல்டா பாசன பகுதிக்குள் இணைப்பது பற்றி ஆய்வு செய்து முடிவெடுக்கப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். மாணவர்களை போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்த ஏற்கனவே சென்னையில் இரண்டு மையங்கள் செயல்படுவதாகவும் நூலகம் போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய மற்றொரு மையத்தை வடசென்னையில் அமைப்பது பற்றி உரிய முடிவு எடுக்கப்படும் என்று நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். தமிழகம் முழுவதும் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு பகுதி நேர நியாய விலை கடைகளும் ஐநூற்று பதினோரு முழு நேர நியாய விலை கடைகளும் புதிதாக திறக்கப்பட்டிருப்பதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார். தேவைப்படும் இடங்களில் பகுதி நேர நியாய விலை கடைகள் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் புதிதாக ஆயிரம் பசுமை பூங்காக்கள் இந்த ஆண்டு அமைக்கப்படும் என்று சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வி மெய்யநாதன் தெரிவித்தார். தமிழகத்தில் காற்றின் தரம் மாசடைந்துள்ள பட்டியலில் சென்னை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி நான்கு நகரங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழலை மேம்படுத்த திருச்சி மற்றும் மதுரையில் தலா ஒரு கோடி மரங்கள் நடுவதற்கும் தூத்துக்குடியில் இருநூறு ஏக்கர் பரப்பில் பசுமை பூங்கா விரைவில் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எண்ணூரில் ஐம்பது ஹெக்டேர் பரப்பில் இருபத்தைந்தாயிரம் மரக்கன்றுகள் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நடப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். டெல்டா பகுதிகளில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஓ என் ஜி சி நிறுவனத்தின் சார்பில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி அளிக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். சென்னை மற்றும் தஞ்சையில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கான சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை அமைக்கப்பட உள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோயை கண்டறியும் பரிசோதனை வசதிகள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ளதாகவும், உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சை சென்னை ஸ்டான்லி, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பழங்குடியின மக்களுக்கு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி மதிப்பீட்டில் மருத்துவ சேவைகள் வழங்கப்படும் எனவும், இருபத்து ஆறு புள்ளி ஆறு இரண்டு கோடி மதிப்பீட்டில் பாதம் காப்போம் திட்டம் தொடங்கப்படும் எனவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கிண்டி ராஜ்பவனில் ஆளுநர் ஆர் என் ரவியை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று சந்தித்தார். அப்போது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றை அவர் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்து சிபிசிஐடி விசாரித்தால் உண்மை வெளியே வராது என்றார். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மாநில மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி பதவி விலக வேண்டும் எனவும் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார். தேசிய பட்டியலின ஆணையத்தின் தலைவர் கிஷோர் மக்வானாவை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் புதுதில்லியில் சந்தித்தார். அப்போது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜி கே வாசன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய நிகழ்வில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் தமிழக அரசு மிகவும் மெத்தனமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பட்டியலின ஆணையத்தின் தலைவரை சந்தித்து கள்ளச்சாராயம் விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு உடனடியாக நீதி வழங்க வேண்டும் என மனு அளித்ததாக ஜி கே வாசன் தெரிவித்தார்.
நேரடியாக சந்தித்து நியாயமான முறையிலே இறந்த மக்கள் குடும்பங்களுக்கு, குறிப்பாக அதிக அளவில் இறந்த எஸ்சி குடும்பங்களுக்கு நீதி வழங்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும், தர்மம் வழங்க வேண்டும். அதற்கு எஸ்சி கமிஷன் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். நாட்டிலேயே முதல் முறையாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சொரியாசிஸ் நோய்க்கு புதிய தீர்வு கண்டுபிடித்துள்ளது. இதுகுறித்து மருத்துவமனையின் தோல் பிரிவு தலைமை மருத்துவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஜப்பான் நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட நியூ ரீபிக்ஸ் பீட்டா குளுக்கான் மருந்து நோயாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சொரியாசிஸ் நோய்க்கு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தோல் பிரிவு மருத்துவர்கள் கண்டுபிடித்துள்ள இந்த தீர்வானது நோயாளிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்திற்கு தற்போது நல்ல தலைவர்கள் தேவை என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூறியுள்ளார். கடந்த கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக முதலிடங்களை பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை நடிகர் விஜய் இன்று வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்திருப்பது தந்தை என்ற முறையில் தனக்கு அச்சமாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் நீங்கள் ஒருபோதும் தவறான பழக்கங்களில் ஈடுபடாதீர்கள் என்று கூறிய அவர், நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என கூறினார்.
உலகிலேயே முதன்முறையாக டிஜிட்டல் கடல்சார் மற்றும் விநியோக சங்கிலி பாடத்தில் எம் பி ஏ படிப்பை ஐ ஐ டி மெட்ராஸ் தொடங்கியுள்ளது. உலக அளவில் பணிபுரியும் தொழில் வல்லுநர்களின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் இந்த படிப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொழில் வல்லுநர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் முன்னிலையில் இதன் தொடக்க நிகழ்வு இன்று நடைபெற்றது. இளநிலை பட்டப்படிப்பில் குறைந்தபட்சம் அறுபது சதவிகித மதிப்பெண்களுடன் குறைந்தது இரண்டாண்டு முழுநேர பணி அனுபவம் பெற்றவர்கள் இதில் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். மாணவர்களை சேர்க்கும் நடைமுறையை பொறுத்தவரை ஐ ஐ டி மெட்ராஸ் மாணவர் சேர்க்கை ஆன்லைன் மூலம் நடத்தப்படும். பாடத்திட்டத்தின் தனித்துவ அம்சங்களை எடுத்துரைத்த ஐ ஐ டி மெட்ராஸ் இயக்குநர் பேராசிரியர் வி காமகோடி, நவீன கடல்சார் மற்றும் விநியோக சங்கிலி தொழிலில் ஏற்படும் சிக்கல்களை கையாளும் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோரின் நிபுணத்துவத்தை மேம்படுத்தும் வகையில் புதுமையான வகையில் இந்த பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுக்கும் திமுக அரசின் செயல்பாடுகள் கடும் கண்டனத்திற்குரியது என அமமுகவின் தலைவர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவருடைய எக்ஸ் வலைதள பதிவில், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அரசு ஊழியர்களுக்கான புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்த திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளை கடந்தும் வாக்குறுதியை நிறைவேற்றாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான கொள்கை முடிவை உடனடியாக வெளியிட தமிழக அரசை வலியுறுத்துவதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இருபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் சுங்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விமானம் மூலம் போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பயணிகளிடம் சென்னை பன்னாட்டு விமான நிலைய சுங்கத்துறையினர் புலனாய்வு விசாரணை நடத்தினர். புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனையின் போது ஒரு பயணியின் காலணி மற்றும் பைகளில் பவுடர் வடிவிலான போதைப் பொருள் கடத்தி வரப்பட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்து தொண்ணூத்தி ஐந்து கிராம் அளவிலான கொகைன் போதைப் பொருளை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிடும் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பும் தற்போது நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலின் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி ஜார்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் இந்திய நேரப்படி இன்று காலை ஆறு மணிக்கு தொடங்கியது. இதில் ஜோ பைடனும் டொனால்டு டிரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதித்தனர். இந்த விவாதத்தில் பொருளாதார நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.